உலகில் பெருமைக்குரிய நாடுகளில் ஒன்றான ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தேசிய கீதம் Ishy Bilady, என் நாடே நீ வாழ்ந்திடு. 1971ஆம் ஆண்டு ஐக்கிய அரபு அமீரகம் உருவான போது இசை முதலில் உருவாக்கப்பட்டது. பின்னர் 1986ஆம் ஆண்டு கவிஞர் அரஃப் அல் ஷெய்க் அப்துல்லா அல் ஹசன் அவர்கள் இந்த கீதத்துக்கு அழகான பாடல் வரிகளை எழுதினார். இந்த பாடல் நாட்டின் ஒற்றுமை, அமைதி, சுதந்திரம் மற்றும் மக்களின் விசுவாசத்தை உயர்த்தி பேசுகிறது. ஒவ்வொரு வரியும் தாய்நாட்டை பாதுகாக்கும் உறுதியையும், தலைவர்களுக்கு மரியாதையையும், எதிர்காலத்துக்கான நம்பிக்கையையும் நம் மனதில் விதைக்கிறது. பள்ளிகளிலும் அரசு விழாக்களிலும் தேசிய தின கொண்டாட்டங்களிலும் UAE தேசிய கீதம் இசைக்கப்படும்போது அனைவரும் மரியாதையுடன் நிற்பார்கள். அது இந்த நாட்டின் ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்கும் நாம் கொண்ட அன்பின் அடையாளம். Ishy Bilady UAE என்ற மண்ணுக்கு என்றும் வாழ்த்துக்களை சொல்கிறது.